ஆனால் இந்த மஞ்சள் காட்டுக்கு பாய்க்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, இதோடைய வாட்டர் TDS level எவ்வளோ இருக்குங்க?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது இருந்தது.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது இருக்குங்க.
ஆமாங்க, குருத்து மாதிரி இது வருங்க.
சரிங்க.
அடி இலை வந்து கருகு. ஒரு கட்டத்தில் இது வராது வெள்ளாமை அப்படின்னு கண்டிஷன் ஆயிடுச்சு. மாட்டாமல் இருந்தால் இப்போ இந்த இந்த காட்டை ஓட்டி வீசிருக்கும்.
ஓட்டி வீசியிருப்பீங்க, ஆகாத வீட்டு வீசியிருப்பீங்க.
ஆமாம், அது கருங்குனதெல்லாம் இப்போ திரும்பி வந்துருச்சுங்க. முன்னால் பச்சையாக தெரியலைங்க. அது இதுக்கப்புறம் விவசாயம் பண்ணுறது கொஞ்சம் திருப்தியாக இருக்குதுங்க.
திருப்தியாக இருக்குதுங்க. ஆனால் இந்த மஞ்சள் காட்டுக்கு பாய்க்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, இதோடைய வாட்டர் TDS லெவல் எவ்வளோ இருக்குங்க?
ஆமாம், இப்போ தான் செக் பண்ணேங்க.
சரிங்க.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி சம்திங் இருந்தது. ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது இருந்தது.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது இருக்குங்க.
ஆமாங்க, இது ரொம்பவுமே அதிகம்தான்.
ஓ சரி சரி. அதிகம். அதாங்க
நாங்கள் வந்து இந்த மஞ்சள் போடும்போது இந்த டிடி TDS மீட்டர் மாட்டலிங்க, இந்த வாட்டர் சொல்யூஷன் இது.
வாட்டர். சரி
அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன ஆகுன்னா, குருத்து மாதிரி இது வருங்க, அடி இலை வந்து கருகு, மறுபடியும் மேலே பச்சையாக வரும், அடி இலை கருகு.
சரிங்க
இதே பிரச்சனையாக இருந்துச்சுங்க. ஒரு கட்டத்தில் இது வராது வெள்ளாமை அப்படி கண்டிஷன் ஆயிடுச்சுங்க.
சரிங்க.
பாதி பாதினா சொட்டை தெரியும். அதெல்லாம் அப்போ போனது.
அப்படிங்களா?
மாட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஒரு முக்கால்வாசி வந்துருச்சு, ஒரு கால்வாசி போச்சுங்க.
வந்துடுச்சு. ஓ போச்சு. சரிங்க.
இது மாட்டாமல் இருந்தால் இப்போ இந்த இந்த காட்டை ஓட்டி வீசியிருக்கும்.
ஓட்டி வீசியிருப்பீங்க, ஆகாதானே வீட்டு வீசியிருப்பீங்க.
ஆமாம், அது சும்மா என்ன பண்ணுறதுங்க, எங்களுக்கு ஒரு இலை வரும், அடி இலை கருகு, இந்த மாதிரி பிரச்சனை.
ஓ சரிங்க. ஓ நீங்கள் இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சள் ஊனும் போதே வாங்கிட்டு வந்து மாட்டல.
மாட்டலைங்க.
எவ்வளோ நாள் கழிச்சு மாட்டினீங்க?
அது ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் இருக்குங்க,
ஓ ரெண்டு மாதம் வந்து உங்களுக்கு காடெல்லாம் ரொம்ப மோசமாயிடுச்சு, ஏதாவது வாங்கிட்டு போய் ட்ரை பண்ணலான்னு வந்து வாங்கிட்டு வந்து மாட்டிருப்பீங்க, அப்படி தானுங்க?
மோசமாகிடுச்சு. இத்தனைக்கு நாங்கள் ஆசிட் விட்டு க்ளீன் பண்ணி ட்ரிப்பெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியை பாய்ச்சி அதுக்கப்புறம் தான் மஞ்சள் போட்டோங்க.
சரிங்க சரிங்க
வந்தது ஒரு இலை வரும், ஒரு இலை கருகு, மேலே இலை வரும், கீழே இலை கருகு, இதே பிரச்சனை தான் ஆகிட்டு இருந்தது.
சரிங்க
சரி, இது என்னன்னே தெரியாம நமக்கு தெரிஞ்சிருதுங்க. இது உப்பு தண்ணிங்கிறது ஒரு க கட்டத்தில் கண்டுபிடிச்சிட்டேங்க.
சரிங்க
அப்புறம் அப்பா எங்களுக்கெல்லாம் க கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி இது போடலான்னு சொல்லி நாலஞ்சு வீடியோவெல்லாம் இந்த ஆர்த்தி இதெல்லாம் காமிச்சுங்க.
சரிங்க சரிங்க.
அப்புறம் போட்டுக்கப்புறம் எங்களுக்கு மஞ்சள் மீதி இருக்கிற ரிக்கவர் ஆகிடுச்சுங்க.
ரெக்கவர் ஆயிடுச்சு.
ஆமாம்,
இல்லை, இது முன்னாடியே நீங்கள் ஆரம்பத்திலேயே இந்த டிவைஸ் போட்டு யூனி ஊனிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்திருக்குங்களா? உங்கள் ஐடியா, உங்கள் கருத்து எப்படி சொல்கிறீங்க?
கண்டிப்பாக வந்துருக்கு. ஏன்னா இது கருங்குனதெல்லாம் இப்போ திரும்பி வந்துருச்சுங்க.
ஓ நம்ம ஆக்சுவலாக வாட்டர் கண்டிஷன் போட்டதுக்கப்புறம் கருநாள திரும்பி வந்திருக்கு இல்லைங்களா?
ம், திரும்பி வந்துருக்குது. ஆமாங்க.
ஓ சரி
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பச்சை மஞ்சள் கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்குங்க.
சரிங்க
இதுக்கு முன்னால் பச்சையாக தெரியலிங்க,
சரிங்க
ஃபுல்லாக வெளியேர்னு இருக்குது, வெளுத்து போன மாதிரி தான் வருங்க.
சரிங்க. ஓ ஓ சரிங்க.
இப்போ மாறிடுச்சுங்க,
இப்போ வந்து நல்லா அவருக்கு திருப்திகரம் வந்திருக்கு.
திருப்தியாக இருக்குது.
ம் எடுத்துடலாங்க.
இதில் போட்டவெல்லாம் கொஞ்சம் எடுத்துடலாம். ஆமாம், அதாவது இதுக்கப்புறம் விவசாயம் பண்ணுறது கொஞ்சம் திருப்தியாக இருக்குதுன்னு வைங்க.
சரி சரிங்க. திருப்தியாக இருக்குதுங்க. சரி சரி சரிங்க.
நம்ம பார்த்து என்ன பண்ணுவோம் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னால் நாம் என்ன பண்ணாலும் இங்கே வராதுங்கிற கண்டிஷன் ஆயிடுச்சுங்க.
ஆயிடுச்சுங்க.
ஏன்னா இது ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே கிணறு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஓடக்கல், சுண்ணாம்பு கல்லும்பாங்க, அந்த இதில் தான் கிணறே இருக்குங்க.
சரிங்க சரிங்க. ஓகே.
அங்கே தான் தண்ணி வருது.
ஆ மாற்ற முடியாது.
ஸோ நாம் இதை மாற்ற முடியாதுங்க. புதுசாக ஒன்று கிணறு வெட்டி அதுங்கிறது ஒரு இருபது லட்சம் போட்டலாம் எதுவும் பண்ண முடியாது.
சரிங்க சரிங்க.
இப்போதைக்கு இதை போட்டு வருது வெள்ளாமை பண்ணிக்கலாம்.
வருது, பார்க்கலாம்.
எங்களுக்கு வாழையும் நல்லா வருது, மஞ்சளும் வருது.
சரிங்க. நல்லா வருது. ம்.